எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரதசப்தமி பூஜையை பற்றி எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ரதசப்தமி பண்டிகை அப்படிங்கிறது மற்ற பண்டிகை போல் கிடையாது. ஆரோக்கியம், சௌபாக்கியம், புத்திர சம்பத்து இவையெல்லாம் நம்ம வரப்பிரசாதமாக வேணும்னு நம்ம சுவாமியை வேண்டுறதுக்காக சூரிய நாராயணனை பூஜை பண்ணுற தினம் ரதசப்தமி. தேவர்களையும் விசேஷமாக பூஜை பண்ணக்கூடிய நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய கிரகணத்திற்கு இணையான தினம் ரதசப்தமி அப்படிம்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பித்திருக்களுக்கும் ரொம்ப விசேஷமான நாள். இது எல்லாமே ஆண்கள் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு எள்ளும் நீரும் மூதாதையர்கள் நினச்சி தர்ப்பணம் அப்படிம்பாங்க இல்லையா, அது செய்வாங்க. அந்த மாதிரி செய்ய முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க, பிராமணர்களுக்கு அரிசி, வாழைக்காய், வெல்லம், இலை, தட்சணை, தேங்காய், பழம் எல்லாம் நம்ம மூதாதையர்கள் நினச்சி கொடுக்குறப்ப அவங்க ஆசீர்வாதம் பண்ணி நம்மளுடைய சந்ததிகள் நல்லாயிருக்கும். இது எல்லாமே ஆண்கள் பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி விசேஷமாக பிராமணர்கள் நிறைய காயத்ரி ஜபம் சொல்கிறது, சாலிகிராம பூஜை வழக்கம் இருந்தால் சாலிகிராம பூஜை பண்ணுறது, அதெல்லாம் முடிச்சுட்டு சூரிய நாராயணனுக்கும் பூஜை பண்ணி விசேஷமாக வெண்கல பானையில் இல்லைன்னா வெளியில் சூரியனுக்கு முன்னாடி குமுட்டி அப்படிம்பாங்க இல்லையா, கறி அடுப்பில் பால் காய்ச்சி அந்த சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது, இந்த மாதிரி விசேஷமான பூஜைகள் பண்ணணும். சின்ன அளவில் நம்ம தானம் கொடுத்தா கூட அன்றைக்கி நிறைய பலன்கள் கிடைக்கும். எருக்கலையில் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அன்றைக்கி முக்கியம். 7 எருக்களை ஒவ்வொருத்தரும் எடுத்துண்டு சிரசில், அதாவது தலையில் 3 இலை, வலது இடது புஜங்களில் 2 2 இலை வச்சு மஞ்சள் அட்சதையை வச்சு விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. 4:30 மணிலேருந்து சூரிய உதயம் ஆறத்துக்கு முன்னாடி இந்த எருக்கலையை வச்சு நம்ம ஸ்நானம் பண்ணுறப்ப பீட பரிகாரம், தேக ஆரோக்கியம், நல்ல சௌபாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். எங்கள் மாத்துவ சம்பிரதாயத்தில் ரதசப்தமி பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு புத்தகத்தில் இருந்தது தாமரையே ரதம் மாதிரி வரைஞ்சி ஒரு சக்கரம் வரைஞ்சிருக்கேன். இதெல்லாமே போன வருஷம் நான் பூஜை பண்ணுறப்ப எடுத்த வீடியோ. அது வந்து எப்படி வேணால் நம்ம ரதம் வரையலாம். ஒரு மனசில் கற்பனை பண்ணிட்டு தேர் எப்படி வரைகிறோமோ அது மாதிரி வரையணும். நிறைய பேர் 2 சக்கரம் போடுவாங்க, நாங்கள் ஒரு சக்கரம் தான் வரைவோம். இப்போ இந்த வருஷம் நான் இந்த மாதிரி Stencils வாங்கியிருக்கேன். Stencils வச்சு எப்படி கோலம் போடுறேன் பாருங்கள். இதை நிறைய நான் என்னுடைய பூஜா ரூம் வீடியோ போடுறப்ப இதை போட்டு நிறைய பேர் ஆர்டர் பண்ணி இப்போ ரத சப்தமிக்கு எல்லாருமே வாங்கி வச்சுட்டாங்க. இதனுடைய அட்ரஸ் யார்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறதையும் கொடுக்குறேன். பாருங்கள், எவ்வளோ சுலபமாக இருக்குது பாருங்கள். கோலமே போட தெரியாதவங்க கூட ரொம்ப அழகாக போடலாம். ஒரு சக்கரம் நடுவில் சூரிய பகவான், இந்த மாதிரி நம்ம வரைஞ்சுனுட்டு இதுக்கு எப்படி பூஜை பண்ணலாங்கிறதையும் சொல்கிறேன்.
அடுத்து பாருங்கள், இப்போ கோலம் வரைஞ்சாச்சு. எனக்கு வந்து வெளியில் இடம் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வெளியில் குமுட்டி அடுப்பு, கறி அடுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுற எல்லாமே ஒன்று விறகடுப்புலையோ இல்லைன்னா இந்த மாதிரி கறி அடுப்பில் சமையல் செஞ்சதோ பாலோ எந்த நெய்வேத்தியமானாலும் இது மாதிரி தான் நாங்கள் செய்வோம். கேஸ் அடுப்பில் வச்சு எதுவுமே நாங்கள் நெய்வேத்தியம் பண்ண மாட்டோம். பழங்கள் மட்டும்தான் செய்வோம். இப்போ எனக்கு இந்த மாதிரி குமிட்டி இருக்கிறதுனால நம்ம பொங்கலுக்கு எப்படி வெளியில் பானையில் மஞ்சள் கொத்து கட்டி செய்வாங்களோ அதே மாதிரி வெண்கல பானையில் பச்சை மஞ்சக்கிழங்கை கட்டி இந்த மாதிரி பால் காய்ச்சின்னு இருக்கேன். பால் பொங்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பால் பொங்குனதுக்கப்புறம் அந்த பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு சூரிய பகவானுக்கு நம்ம வெளியிலேயே நம்ம பூஜை பண்ணலாம். அதே போல் ரதம் வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரதத்துக்கும் பருத்தி மாலை, நிறைய புஷ்பங்கள், அச்சதையெல்லாம் போட்டு நம்ம பூஜை பண்ணுறது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நெய்வேத்தியம் பண்ண பால்லேயே கொஞ்சம் எடுத்து விதவிதமாக நான் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு சர்க்கரை பொங்கலும் செய்யலாம். தேங்காய் பழம் நிறைய வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும். கரும்பு கிடைச்சா கரும்பையும் வச்சு நம்ம சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். இது எல்லாமே நான் எனக்கு வெளியில் அவுட்டரில் வீட்டுக்கு வெளியே எனக்கு சூரிய வெளிச்சம் இருக்கிறதுனால வெளியே பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்ஸில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வெளியே பூஜை பண்ண முடியாது அப்படின்னா சுவாமி மாடத்தில் சுவாமி படத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ரதம் வரைஞ்சி சூரிய பகவானை ஆத்மார்த்தமாக நினச்சி வீட்லேயே பால் காய்ச்சி நெய்வேத்தியம் பண்ணி மீதி இருக்கிற பாலை சேர்த்து ஒரு சர்க்கரை பொங்கலும் செஞ்சு நீங்கள் சுவாமிக்கும் சூரிய பகவானுக்கும் நெய்வேத்தியம் பண்ணி இந்த மாதிரி ரதசப்தமி பூஜை செய்யலாம். வருஷம் தவறாமல் நம்ம ரதசப்தமி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மறுநாள் பீஷ்மாஷ்டமி அன்னைக்கும் பீஷ்மரை நினச்சி நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸ் கொடுங்க, லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பூஜா வீடியோஸ் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பூஜைகள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்டென்சில்ஸுடைய கோலத்துடைய அட்ரஸும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். Thank you viewers.